கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு கொடா கொடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதாவது யோவான் காலத்தில் இருந்து, இயேசு கிறிஸ்து காலத்தில் இருந்து, அப்போஸ்தலர்கள் காலத்தில் இருந்து நமக்கு சொல்றது என்ன அப்படின்னு சொன்னா, இதோ பரலோக ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்புங்கள், திரும்புங்கள், டான் திரும்பு. நம்ம எந்த பாதையில போய்கிட்டு இருக்கோம்? ஆண்டவர் சொல்றாரு, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன்னு சொல்றாரு. அப்போ நம்ம அவர் வழியில போய்கிட்டு இருக்கோமா, இல்ல வேற பாதையில போய்கிட்டு இருக்கோமா அப்படின்றதை நாம் சற்று கவனமாக நம் வாழ்க்கையில் நாம் பார்த்து, ஒருவேளை அவரை விட்டு நம்ம போயிருந்தா, அவருடைய சத்தியத்தை விட்டு விலகி போயிருந்தா, அவருடைய பிரசன்னத்தை விட்டு விலகி போயிருந்தா, நாம் இன்றைக்கு மனம் திரும்பும்படியாய், நம்ம அவரிடம் திரும்பும்படியாய் கர்த்தர் நம்மை அழைக்கிறார். ஹல்லேலூயா. திரும்புங்கள். நீங்க நினைக்கலாம், இல்ல நான் ஆண்டவர்கிட்டே தான் இருக்கேன், நான் ஆண்டவரையே தான் ஜெபம் பண்றேன், அவரை விட்டுட்டு நான் எங்க போவேன், அவரை நான் விலகலை அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம இந்த வசனங்கள் எல்லாவற்றையும் நம்ம வந்து தியானிப்போம். பழைய ஏற்பாட்டு காலத்துல கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் இது எல்லாவற்றையும் நம்ம தியானிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆண்டவர்கிட்ட இருந்து திரும்பி இருக்கிறோமா, இல்லை ஆண்டவர் பக்கத்துல தான் இருக்கிறோமான்றதை நம்ம முடிவெடுப்போம். ஹல்லேலூயா. இன்றைக்கும் ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஆறுல சொல்றாரு, கர்த்தரிடத்திற்கு நீங்கள் திரும்புங்கள். ஏதாவது ஒரு விஷயத்துல மனுஷனை நம்பி நம்ம போய்கிட்டு இருந்தா, நம்மளுடைய சுயத்தை நம்பி நம்ம போய்கிட்டு இருந்தா, இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அதாவது அந்த காலத்துல ஜனங்கள் அவங்க பாவம் பண்ணாங்க, அவங்களுக்கு வந்து கஷ்டம் வந்தது, பிரச்சனைகள் வந்தது, போராட்டங்கள் வந்தது, அதாவது வியாதி வந்தது, பட்டயம் வந்தது, பஞ்சம் வந்தது. இதெல்லாம் வந்த உடனே அவங்க ஆண்டவர்கிட்ட போய் என்ன பண்ணுவாங்க, அவங்ககிட்ட போய் தன்னுடைய பாவ அறிக்கையிட்டு ஆண்டவர்கிட்ட மனம் திரும்பி கேட்பாங்க. இதுதான் திரும்புற, கர்த்தரிடத்தில் திரும்புங்கள், வேற வழியில போயிடாதீங்க. அவங்கள கேட்டேன் இவங்களை கேட்டேன்னு சொல்லி வேற வழியில போயிடாங்க. கர்த்தரிடத்தில் திரும்புங்கள், என்னட்ட வாங்க, நான் சொல்றதை கேளுங்க. செவி கொடுக்கிறவன் கேட்க கடவன், காதுள்ளவன் கேட்க கடவன். நான் என்ன சொல்றேனோ அதை கேட்டு, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன்றார். அவர் வழியில நம்ம நடக்கணும் பிரியமானவர்களே. வேற பாதையில போனா நம்ம திரும்பி வரணும். இப்ப நம்ம ஒரு ஊருக்கு போறோம் இல்லையா, அப்போ மாற்று பாதையில போயிட்டா ஊரை கண்டுபிடிக்கவே முடியாது. எவ்வளவு சுத்தி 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 போனாலும் நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போக முடியாது. அதனால நாம் கரெக்டான பாதையில போகணும்னு சொன்னா அவர் தான் வழி. கர்த்தர் சொல்றாரு, என்னிடத்தில் கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அடுத்தது சொல்றாரு ஏசாயா முப்பத்தி ஒன்னு ஆறுல, இஸ்ரவேல் புத்திரரே நீங்கள் முற்றிலும் விட்டு விலகினவரிடத்தில் திரும்புங்கள்.
அவரை விட்டு நம்ம விலகிட்டோம்னா விலகிட்டவங்கிட்ட இருந்து திரும்பி வாங்கன்றார். அப்போ அப்படித்தான் இருந்தாங்க பழைய ஏற்பாட்டு கால ஜனங்கள். ஆண்டவரை விட்டு விலகி போயிட்டு பாகாலுக்கிட்ட போயிட்டாங்க. நாம் இப்போ ஆண்டவரை விட்டு விலகிறதுன்னா என்ன? பைபிள் படிச்சு ரொம்ப நாளாச்சு, ஆண்டவரை விட்டு விலகிட்டோம். அவரை விட்டு விலகிறவர்களிடத்தில் திரும்பி வாருங்கள், சத்தியத்தை திருப்பி கையில எடுங்க. நீதிமொழிகள் ஒன்னு இருபத்தி மூணு சொல்லுது, என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள், என் ஆவியை அருளுவேன். படிச்சாதான் தெரியும் சத்தியம். நம்ம பைபிள் படிக்கும்போது தான் கர்த்தர் நம்மளோடு பேசுவார், கடிந்து கொள்வார். அகங்காரிகளின் வீட்டை கர்த்தர் பிடுங்கி எறிகிறார்னு வரும். சண்டைக்காரியோட வீட்டில் குடியிருக்கிறதை விட மூலையில குடியிருப்பது நல்லது, வீட்டு ஓரத்துல குடியிருப்பது நல்லது அப்படின்னு சொல்லி வரும். அப்போ நம்ம வேதத்தை படிக்கும்போது தான் நம்ம ஒருவேளை அகங்காரியா இருந்தா ஆண்டவர் நமக்கு அந்த ஆவியானவர் உணர்த்துவார் நம்மளை. அதுதான் என்னிடத்துல நீங்க திரும்பி என் கடிந்து கொள்ளுதலை நீங்கள் ஏற்றுக்கொண்டு திரும்பி வா, என் கடிந்து கொள்ளுதலுக்கு நீங்க திரும்பி வாங்க. என் திட்டக்கூடாது, ஆண்டவர் என்ன சொல்லவே கூடாது. ஏன்னா இப்பயுமே பாருங்களேன், ஊழியம்லாம் எப்படி இருக்கு தெரியுமா? அதாவது நல்ல வார்த்தைகள், ஆசீர்வாதமான பிளெஸ்ஸிங்ஸ் வேர்ட்ஸாக சொன்னாதான் அந்த பாஸ்டர் அந்த சபைக்கு நான் போடுறேன். கொஞ்சம் கடிந்து அவங்க பேசிட்டாங்கன்னா நிறைய ஆத்துமாக்கள் போயிடுவாங்க. அது பாஸ்டருக்கு தெரியும். ஒருத்தர் சொன்னாராம், வாரம் வாரம் நான் வர்றேன் பாஸ்டர், இந்த பாஸ்டர் பையன் என்னை பார்த்து தான் பேசுகிறான்னாராம். அவரு மொதல் வாரம் விபச்சாரத்தை பற்றி பேசியிருக்கிறாரு, ரெண்டாவது வாரம் கொள்ளையடிக்கிறத பற்றி பேசியிருக்கிறாரு, அப்புறம் மூணாவது வாரம் ஏதோ இந்த அந்த வாரம் நாலு வாரமுமே அவர் நாலு காரியங்களை குறித்து பேசியிருக்கிறாரு. இப்போ இந்த ஆள் சொன்னானா, இந்த பாஸ்டரு வேற யாரை பற்றியும் பேசலை, என்னை பற்றி தான் பேசினாரு. அப்போ என்ன அர்த்தம்? குத்தமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குது, நான் இனிமேல் இந்த சபைக்கு வர மாட்டேன்னு போயிட்டாராம். பார்த்தீங்களா? அது மாதிரி தான் கர்த்தர் நம்மளோடு பேசுகிற கடிந்து கொள்ளுதலுக்கு நாம் திரும்ப வேண்டும். அதை நம்ம விட்டுறணும். இன்னைக்கு அது அந்த கெட்ட காரியம் நம்மகிட்ட இருந்ததா, அவர் நம்மளை கடிந்து கொள்றாரா, அந்த காரியத்தில் நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்போ என்னுடைய ஆவியை அருளுவேன். ஹல்லேலூயா. அவருடைய பரிசுத்த ஆவியை நமக்கு தருவாராம். அது எத்தனை பெரிய ஸ்லாக்கியம். ஆமென். எரேமியா மூணு இருபத்தி ரெண்டுல சொல்றாரு, சீர்கெட்ட பிள்ளைகளே திரும்புங்கள், உங்கள் சீர்கேடுகளை நான் குணமாக்குவேன். வியாதியை தான் குணமாக்குவாங்க. இவர் சொல்றாரு, உங்கள் சீர்கேடுகளை நான் குணமாக்குவேன். சீர் அப்படின்றது நேர இருக்கிறது, நல்லது நடக்கிறது, நற்கிரியை செய்கிறது. சீர் கெட்டு போச்சு. இப்போ ஒரு பால் கெட்டு போனா குப்பையில தானே ஊத்துறோம். ஒரு குழம்பு வைக்கிறோம், சூடு பண்ண மறந்துட்டோம், கெட்டு போனா சாப்பிடுவோமா? குப்பையில தானே போடுவோம். அப்ப சொல்றாரு, சீர்கெட்ட சீர்கெட்ட புத்திரரே, நீங்க எல்லாரும் என்ன பண்ணுங்க, பிள்ளைகளே திரும்புங்கள். நம்ம கெட்டு போயிட்டோமா? தாவீது சொல்லுவார், ஆஹ், உம்முடைய சத்தியத்தை நான் நான் விரும்பாவிட்டால் நான் கெட்டு போயிருப்பேன் பாரு. கெட்டு போயிருதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம தேவனுடைய ராஜ்யத்துக்கு சொந்தக்காரங்களா இல்லைன்னு அர்த்தம். அதான் சொல்றாரு, சீர்கெட்ட பிள்ளைகளே திரும்புங்க, நம்ம ஆண்டவர் இடத்துல திரும்பணும். அல்லேலூயா. அப்போ கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவாராம்? நம் சீர்கேடுகளை எல்லாம் அவர் குணமாக்குவாராம். அப்ப நம்ம என்ன ஆண்டவர்கிட்ட கேட்கணும்? ஆண்டவரே, இதோ உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் என்னிடத்தில் இருக்குமானால், ஒருவேளை நான் சீர்கெட்ட வழியில நடந்திருப்பது உண்மையானால் தேவரீர் என்னை உன் பக்கம் திருப்புங்கப்பா. நாம் ஜெபிப்போம். கர்த்தர் நம்மளை குணமாக்குவார். அல்லேலூயா. எசேக்கியேல் பதினாலு ஆறு, விக்கிரகத்தை விட்டு திரும்புங்கள். நிச்சயமா விக்கிரகம் தேவனுக்கு அருவருப்பு, தேவனுக்கு பிடிக்காத ஒண்ணு விக்கிரகம். ஏன்னா அவர் சொல்றாரு, அது கை இருந்தும் ஆஹ், வாய் இருந்தும் பேசாது, கண் இருந்தும் பார்க்காது, காது இருந்து கேட்காது, அது மூக்கு இருந்தும் முகராது, கால் இருந்தும் நடக்காது. அதை யாருனாலும் தான் தூக்கி சுமக்கணும். அதையே தெய்வம்னு கும்பிடுறீங்க. நான் வந்து ஜீவன் உள்ள தேவன். விக்கிரகத்தை போய் ஒரு கட்டை எடுக்கிறீங்க, அந்த கட்டையை வந்து வீட்டுக்கு அடுப்பு எரிக்கிறீங்க, அதுல இருந்து உங்களுக்கு ஒரு உபயோகமான ஒரு பொருள் பண்றீங்க. மீதி கொஞ்சம் கட்டை இருந்தா தட்டானை கூப்பிட்டு, எப்பா இதுல எனக்கு அழகான ஒரு பொம்மை, ஒரு உருவம் செஞ்சுதாப்பான்னு சொல்லி நீங்க அதை கொண்டு வந்து பூஜை அறைக்குள்ள வச்சு அது எனக்கு கடவுள்னு சொல்லி நீங்க அதை கும்பிடுறீங்க. அது பேசுமா? அது கடவுளா? விக்கிரகம் அசையாது இருக்கிற ஒண்ணு உங்களுக்கு எப்படி கடவுளாக முடியும்னு கேட்கிறார். விக்கிரகத்தை விட்டு நீங்கள் திரும்புங்கள். எசேக்கியேல் பதினெட்டு முப்பதுல சொல்றாரு, உங்களுடைய எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்புங்கள். மீறுதல், ஆண்டவருடைய சத்தியத்தை மீறுறது. அவர் பொய் சொல்லாதன்னா நம்ம சொல்லியிருப்போம். ஆம், ஆ, உ-, அதாவது அவருடைய சத்தியங்கள்ல தாய் தகப்பனை கனம் பண்ணுன்னா அதை கனம் பண்ணியிருக்க மாட்டோம். ஓய்வு நாளைக்கு பரிசுத்த குலைச்சல் ஆக்காதன்னு சொன்னா நம்ம ஆக்கியிருப்போம். அவர் சத்தியத்தை மீறுறது, அவர் சொன்னதை மீறி போறது. இப்போ உங்க பிள்ளைங்க வந்து விளையாடுறது கேட்குறாங்கப்பா, நீங்க ஒன்னே சொல்றீங்க, இல்ல உட்காரு, முதல்ல ஒரு அதிகாரம் பைபிள் படி, அப்புறம் ரெண்டு கொஸ்டின் பாடம் படி, அதுக்கப்புறம் நான் உன்னை விளையாட விடுறேன்றீங்க. அதெல்லாம் காதுல வாங்காமே அது போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்க சொல்ல மீறி போகுதுல்ல. அதுபோல் தான் இன்றைக்கு கர்த்தருடைய வசனங்களுக்கு நாம் கீழ்ப்படியவில்லை என்றால், அவருடைய கட்டளைகள் கற்பனைகளை நாம் கீழ்ப்படியவில்லை என்றால், நம்மளை பார்த்து தான் சொல்றாரு ஆண்டவர், நீங்க வந்து உங்களை உங்களுடைய எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்புங்கள். அல்லேலூயா. அடுத்து எசேக்கியேல்லையே முப்பத்தி மூணு பதினாறு, பொல்லாத வழிகளை விட்டு திரும்புங்கள். நம்ம போற வழி பொல்லாத வழியா இருக்கலாம், அதாவது தாறுமாறா இருக்கலாம். ஒருவேளை ஆண்டவர் சொல்றாரு, நான் தான் நியாயாதிபதினு சொல்றாரு, நம்ம வழக்குக்கு நம்ம தொடுத்திருக்கலாம், இல்லை யாரனாலும் சண்டைக்கு கூட்டிட்டு போயிருக்கலாம், அடுத்தவங்களுக்கு சண்டை நடக்கிறதுக்கு நம்ம உடன் போய் நின்றுருக்கலாம். அதாவது அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணியிருக்கலாம். பொல்லாத வழி அதெல்லாம். அதாவது உண்மைக்கு புறம்பானதெல்லாம் பொல்லாத வழி. நேர்மையாய் நடக்கிறதுக்கு அநீதிக்கு போற வழியெல்லாம் பொல்லாத வழி. அடுத்தவனுக்கு கெடுதி நினைக்கிறது பொல்லாத வழி. மற்றவங்களுக்கு தீங்கு செய்ய நினைக்கிறது பொல்லாத வழி. அடுத்தவங்களுக்கு இடரலா இருக்கிறது பொல்லாத வழி. இன்னைக்கு நம்ம மற்றதெல்லாம் செய்யாட்டாலும் நம்ம இடரலா இருப்போம். ஆண்டவர் சொல்றாரு, நம்ம மற்றவங்களுக்கு இடரலா இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. கிறிஸ்துவின் பிள்ளைகள் எல்லா விஷயத்திலையும் நம்ம யாருக்கும் அவங்க மனம் நோகும்படி நாம் இடரல், அது பொல்லாத வழி. அந்த வழியில நம்ம இன்னைக்கு திரும்புவோம். திரும்புங்கள், உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புங்கள். அடுத்து சொல்றாரு ஓசியா பதினாலு ரெண்டுல, வார்த்தைகளை கொண்டு என்னிடத்தில் திரும்புங்கள். ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவருடைய சத்தியத்தை நம்ம வாசித்துட்டு அதன்படி நம்ம ஆண்டவரிடத்துல மனம் திரும்பணும். இதோ மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபமாயிற்றுன்னு சொல்றாரு இல்லையா? அதை நம்ம படிச்ச உடனேயே, ஆண்டவரே என் பாவத்தை எல்லாம் நான் அறிக்கையிடுறேன்ப்பா, என்ன நீர் ஏற்றுக்கொள்ளும், உம்முடைய இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி கழுவி சுத்திகரிக்கிறது என்று எழுதியிருக்கிறது, என் பாவங்களையும் நீர் கழுவி சுத்திகரிவு ராஜா அப்படின்னு சொல்லி வார்த்தைகளை கொண்டு நாம் தேவனிடத்தில் திரும்ப வேண்டும். ஹல்லேலூயா. அடுத்து யோவேன் ரெண்டு பன்னெண்டு. அடுத்து எப்படி திரும்பணுமா? இதுதான் ரொம்ப முக்கியமானது. உபவாசத்தோடும் புலம்பலோடும் அழுகையோடும். இதுதான் உண்மையான திரும்புதல். உண்மை, இதுதான் உண்மை. அப்பொழுதுதான் நம்ம முற்றிலும் நம்ம பரிசுத்தமாவோம். உபவாசத்தோடு, புலம்பலோடு, அழுகையோடு என்னிடத்தில் திரும்புங்கள். அப்போ என்னன்னா, நான் இப்படி பண்ணிட்டேன்ப்பா, மன்னிச்சிருங்க ஆண்டவரே, உம்மை விட்டு நான் ரொம்ப தூரம் போயிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கப்பா. நம்முடைய வேதத்தை வாசிக்கலை, என்னை மன்னிச்சிருங்கப்பா. அப்பா நான் ஜெபிக்காமையே வாழ்ந்துட்டேனே, என்னை மன்னிச்சிருங்கப்பா. அப்பா நான் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் துதிக்கிறேன் ஆண்டவரே, மற்ற நாள் நேரம்லாம் உம்மை நான் துதிக்க மறந்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்கப்பா. உபவாசிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லைன்னு வேலை வேலைன்னு ஓடுறேன்ப்பா, உம்மை தேடுறதுக்கே நேரம் இல்லைப்பா, ஜெபிக்கிறதுக்கு கூட எனக்கு நேரம் இல்லைப்பா, குடும்ப ஜெபத்துக்கே எனக்கு நேரம் இல்லைப்பா. இப்படி நாம் புலம்பலோடும் அழுகையோடும். எப்போ புலம்பலும் அழுகை வரும் தெரியுமா? இருதயம் அப்படியே கலங்கணும். இருதயம் கத்தி வச்சு அறுக்கிறது மாதிரி அது அப்படியே கலங்கணும். அப்பதான் கண்ணில் கண்ணீர் வரும். இந்த மாதிரி கண்ணீர் வரும். புலம்பல், அலறது, வேதனையில அலறதான் புலம்பல்.
நான் இப்படி பண்ணிட்டேனே, இதெல்லாம் யாரு அழுதுருக்கா தெரியுமா? தானியேல் அப்படி அழுதுருக்கிறாரு, நெகேமியா அப்படி அழுதுருக்கிறாரு. இவங்கெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள், அவங்கெல்லாம் பாவம் பண்ணலை. ஆனா ஜனங்களுக்காக அவங்க அப்படி அழுதாங்க. அதனால அவங்களுடைய ஜ கூக்குரலை கேட்டு, புலம்பலை கேட்டு, அவங்க உபவாசத்தை கேட்டு கர்த்தர் அவங்களுக்கு ஜனங்களை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. எஸ்தர் ராஜாத்தி மூணு நாளா உபவாசம் பண்ணா இல்லையா? தன்னுடைய தாதிகளையெல்லாம் கூப்பிட்டு அப்போ எப்படி புலம்பி அழுதுருப்பா. அப்போ அந்த தேசத்துக்கே, யூத குலத்துக்கே பாதுகாப்பு வந்தது இல்லையா? அழிவிலிருந்து காத்து கொண்டாள் இல்லையா? இன்றைக்கு நம்ம பிள்ளைங்க அழி நம்ம பிள்ளைங்கள் ரட்சிக்கப்படாதபடி இருக்கிற பிள்ளைங்களுக்காய் நாம் அழ வேணும், உபவாசம் பண்ணணும், கதறணும். நம்ம பிள்ளைங்க வேற பாவமான வழியில இருந்தாங்கன்னா இந்த வார்த்தையின்படி யோவேல் ரெண்டு பன்னெண்டின் படி அவரிடத்தில் நாம் திரும்பும் போது கர்த்தர் எல்லாவற்றையும் நம் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். நம் அழுகையை அவர் கண்ணீரை துடைப்பார். நம் அழுகைக்கு ஒரு முடிவு உண்டு பிரியமானவர்களே. நம் அழுகின்ற வாயை நகைப்பினால் நிறைப்பார். <laughs> நம்ம பிள்ளைங்க, என் பிள்ளை இப்படி ரட்சிக்கப்பட்டுட்டான், என் பிள்ளை இப்போ பரிசுத்தமாக இருக்கான், என் பிள்ளை பைபிள் படிக்கிறான், என் பிள்ளை சர்ச்சுக்கு போகிறான், என் பிள்ளை கர்த்தருக்கு பயப்படுறான், அது எத்தனை பெரிய காரியம். ஆனால் இந்த காலத்து பிள்ளைங்களாம் அப்படி இல்லை, நிஜமாவே இல்லை. நிறைய பிள்ளைங்கள் வந்து அப்படி இருந்தாலும் அவங்க கொஞ்சம் வேஷம் போடுறாங்க. ஈவன் அவங்க பாஸ்டரோட பிள்ளைங்களா கூட இருக்கட்டும், இல்லை ஊழியக்காரவங்க பிள்ளைங்களா இருக்கட்டும், ஊழியம் செய்கிறவங்களோட பிள்ளைங்களாகவும் இருக்கட்டும், அவங்கள தான் பிசாசானவன் அந்த பிள்ளையில சாதாரண பிள்ளைகளெல்லாம் விட்டுருவான், ஒன்றும் பண்ண மாட்டான். ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் அழைக்கப்பட்டவர்களையும் அவர்களுடைய பிள்ளைகளையும் தேவன் அந்த சித்தம் நிறைவேறாதபடி பிசாசானவன் அவ வழிக்கு கூட்டிட்டு போவான். அப்போ இந்த வகை ஜாதி பிசாசு உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் என்று புறப்பட்டு போகாது. நம்ம செஞ்ச பாவத்துக்கும் நம்ம புலம்பி அழுகி திரும்பணும், நம்ம பிள்ளைங்களுக்காகவும் நம்ம அழணும், தேவனிடத்துல வரணும். ரொம்ப நாள் நான் உபவாசம் பண்ணேன்னு இருந்துட்டவங்க யாருனாலும் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஆரம்பிங்க. ரொம்ப நாள் வந்து நான் துதிக்கலை, பைபிள் படிக்கலை அப்படின்றவங்க இந்த வீடியோ பார்த்தா தயவு பண்ணி உங்களை ஒப்பு கொடுங்க. அதற்கு பலன் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுவார், அழுகைக்கு பதிலாய் நகைப்பை கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவர். சாத்தானை அப்படி அவனோட கட்டுக்களை அறுப்பார் அவர். நம்ம பிள்ளைங்களை தொட முடியாது.
நம்ம தான் உபவாசித்து புலம்பி அழுது தேவனிடத்தில் மனம் திரும்ப வேண்டும். அது ஒரு பெரிய முக்கியமான காரியம். யோவேல் ரெண்டு பதிமூணுல சொல்றாரு, அடுத்த வசனம் இதை சொல்லிட்டு அடுத்த வசனம் சொல்றாரு, உங்கள் இருதயங்களை கிழித்து. நான் அப்ப சொன்னேன்ல, இருதயம் எப்ப கண்ணில் கண்ணீர் வரும்னா இருதயம் நொறுங்குண்டு கத்தியை வச்சு கிழிச்சது போல ஒரு வேதனை இருந்தாதான் சொன்னேன்ல, அது எவ்வளவு கரெக்டா இருக்கு பாருங்க. அவர் சொல்றாரு பாருங்க, உங்கள் இருதயங்களை கிழித்து கொண்டு உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். இருதயத்துக்குள்ள கிழிச்சு என்னென்ன காரியம் இருக்கு? பண ஆசை இருக்கா? பொறாம இருக்கா? கசப்பு இருக்கா? மற்றவங்களை மன்னிக்காத குணம் இருக்கா? பாவத்துல கட்டுண்டு கிடக்குறோமா? பிச்சில் கிடக்குறோமா? தேவனுக்கு அருவருக்கக்கூடிய காரியங்கள் நம்ம இருதயத்துல சிந்தனைகள்ல இருக்கா? இருதயத்தை கிழிச்சா இதெல்லாம் போயிட்டு இருதயத்துக்குள்ள ஆவியை கொண்டு வருவோம். கர்த்தருடைய ஆவியம், கர்த்தருடைய ஆவியாகிய பட்டயம், வசனமாகிய பட்டயத்தை நம்ம இருதயத்துக்குள்ள வச்சுக்கிடுவோம். ஹல்லேலூயா. எப்படி சொல்றாரு பாருங்க, திரும்புங்கன்னு. இருதயத்தை கிழித்து என்னிடத்தில் திரும்புங்கள். அடுத்து சகரியால சொல்றாரு ஒன்னு மூணுல, என்னிடத்தில் திரும்புங்கள், நான் உங்களிடத்துக்கு திரும்புவேன். <laughs> இப்போ ஆண்டவர் நம்மளோட ஜெபத்துக்கெல்லாம் பதில் கொடுக்க மாட்டேங்கிறாரு. அவர் நம்ம என்ன சொன்னாலும் அது நடக்க மாட்டேங்குது. அப்போ அவர் சொல்றாரு, நீங்க என்னிட திரும்புங்க, நான் உன்னிட திரும்புறேன். இப்போ எப்படி இருக்கோம் ரெண்டு பேரும்? இப்படி இருக்கோம், யூட்டன். ஆண்டவர் இப்படி திரும்பி இருக்காரு, நம்மளும் இப்படி ஆண்டவருக்கு திரும்பி இருக்கோம். இப்போ நம்ம ஆண்டவர் பக்கம் திரும்பினா ஆண்டவரும் நம்ம பக்கம் திரும்பிடுவார். ஹல்லேலூயா. இது ஆசீர்வாதம். அப்போ திரும்ப சொல்றார், என் பக்கத்துல நீங்க திரும்பினா நானும் உங்க பக்கம் திரும்பிடுவேன். அவர் சொல்றாருல, அவர்கள் எனக்கு முகத்தை அல்ல முதுகை காட்டு கொண்டு இருக்கிறார்கள். யாரை பார்த்து சொல்றாரு? வேதம் வாசிக்காதவங்க, ஜெபிக்காதவங்க, சத்தியத்தின்படி நடக்காதவங்க, துதிக்காதவங்க, ஆலயத்துக்கு போகாதவங்க, கர்த்தருடைய கட்டளைகளை மீறுறவங்க, விக்கிரக ஆராதனைக்காரவங்க, பொல்லாத வழிகளில் போறவங்க, இவங்களெல்லாம் தான் சொல்றாரு, என்னை அசட்டை பண்ணுகிறார்கள். அப்போ நம்ம இதெல்லாம் விட்டு நம் இருதயத்தை கிழித்து கொண்டு நாம் தேவனிடத்தில் திரும்பும்போது கர்த்தர் நம் பக்கமாய் திரும்புகிறார். அப்போ பதில் சொல்லுவாங்க. இப்போ ரெண்டு பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மா அந்த பக்கம் திரும்பி வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, இந்த பிள்ளை போய் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கு, அந்த அம்மா பதிலே சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன், உடனே இப்படி கண்ணத்தை பிடிச்சி இப்படி திருப்புவாங்க. திருப்பு அம்மா இப்போ சொல்லுமா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அவங்க அம்மா பதில் சொல்லுவாங்க. அல்லேலூயா. அது போல ஆண்டவர் அவர் பக்கம் நம்ம திரும்பின உடனே அவர் நம்ம பக்கம் திரும்புறாராம். எத்தனை பெரிய சிலாக்கியம். அது மாத்திரம் இல்ல பெரிய பிரியமானவர்களே, அடுத்து சகரியா ஒன்பது பன்னெண்டுல அரணுக்கு திரும்புங்கள், ரெட்டிப்பான நன்மையை தருவேன்றாரு. ஹல்லேலூயா. ரெட்டிப்பான நன்மை நமக்கு. ஹல்லேலூயா. அவர்கிட்ட போய் சரணடைஞ்சிட்டா போதும், ரெட்டிப்பான நன்மையை கொடுப்பார்.
ஒன்றும் இல்லை பிரியமானவர்களே, பைபிள் தான் சத்தியம்தான், வேற ஒன்றும் வேண்டாம். சத்தியத்தை வாசிக்காம மனம் திரும்பவே முடியாது. அவன் நான் மனம் திரும்பிட்டேன், எனக்கு பைபிளில் எதுவுமே தெரியாது, நான் மனம் திரும்பிட்டேன்னா அது அது உண்மையா இருக்காது. ஏன்னா வார்த்தையை கொண்டு தான் மனம் திரும்ப முடியும். கர்த்தருடைய வார்த்தை தான் அக்னியை போல, அதாவது கூர்மையான இரு இருபுறமும் உள்ள கருக்குள்ள பட்டயம் போல நம்ம இருதயத்தை ஊடுருவி போய் கிழிக்கும். அதுதான் ஆண்டவர் சொல்றார், இருதயத்தை கிழித்து என்னிடத்தில் வாருங்கள். இருதயத்தை வசனம் தான் கிழிக்கும். நெஜா கத்தி போய் கிழிச்சா அவன் செத்து போயிடுவான்ல. ஆவியாகிய தேவனுடைய வசனம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமுமாய் நம் இருதயத்தை ஊடுருவி சென்று கிழிக்கும் போது, நாம் அவரிடத்துல திரும்பும் போதுதான் இது நடக்கும். அப்போ அரணுக்கு திரும்புங்கள், ரெட்டிப்பு நன்மையை தர்றேன்றார். யோபுக்கு எப்படியெல்லாம் ஆசீர்வத்தார். மூவாயிரம் இருந்ததுன்னா ஆறாயிரம், ஏழாயிரம் இருந்தா பதினாலாயிரம். என்ன அருமை பாருங்க அவருக்கு. நான் ஒன்னே நினைச்சேன், ஏ அப்போ பிள்ளைங்களும் அப்படியா அப்படின்னு பார்த்தா இல்லை இல்லை, பிள்ளைங்க கரெக்டாக அவருக்கு எத்தனை பிள்ளைங்களோ அத்தனை தான். ஸ்தோத்திரம். மற்ற செல்வங்கள் எல்லாமே ரெண்டு மடங்கு ஆண்டவர் திருப்பி கொடுத்தார். அது மாத்திரம் இல்லை, அவருடைய ஆயுசு நாட்களை கர்த்தர் கூட்டி கொடுத்தார். நூத்தி நாற்பது வயது வரைக்கும் வச்சிருந்தார். ஆம் பிரியமானவர்களே, இன்று உங்களை என்னையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், திரும்புங்கள், அரணுக்கு திரும்புங்கள், ரெட்டிப்பான நன்மையை தருகிறேன். இதோ கர்த்தரிடத்தில் திரும்புங்கள், வார்த்தைகளை கொண்டு என்னிடத்தில் திரும்புங்கள், இருதயத்தை கிழித்து கொண்டு என்னிடத்தில் திரும்புங்கள், உபவாசத்தோடும் புலம்பலோடும் அழுகையோடும் என்னிடத்தில் திரும்புங்கள். அரணுக்கு திரும்புங்கள், ரெட்டிப்பு நன்மையினால் நிரப்புவேன். இன்னும் என்ன சொல்றாரு? என்னை என்னிடத்தில் திரும்புங்கள், நான் உங்களிடத்துல திரும்புவேன். அவர் நம்மகிட்ட டேர்ன் பண்ணணும். இந்த இருபத்தி நாலாவது வருஷம் வரைக்கும் கூட ஒருவேளை நம்ம அவருக்கு முதுகை காட்டி கொண்டு இருந்தா இன்னைக்கு முகத்தை காட்டுவோமா? அவருடைய பிரசன்னத்தை மோசேயை போல நம்ம பெற்றுக்கொள்வோமா? அது எப்படின்னா, இருதயம் பரிசுத்தமா இருக்கும்போது தான் நம்ம தேவனை தேட முடியும். இருதயம் அசுத்தமா இருந்தா நம்ம தேவனை தேட முடியாது. அது நம்மளை பிரிச்சிரும். இருள் இருக்கிற இடத்துல வெளிச்சத்துக்கு சம்பந்தம் ஏது சொல்லுங்க? இருளுக்கும் ஒளிக்கும் சம்பந்தம் ஏது? நம்ம இருதயம் இருளடைஞ்சு போயிருந்தா எப்படிப்பா நம்ம வெளிச்சத்துல வர முடியும்? அப்ப இருதயம், அதான் சொல்றார் ஆண்டவர், ஒரு ஏதோ வாசக்கதவுல இருந்து தட்டுறேன், ஒருவன் கதவை திறந்தா நான் உள்ள வர்றேன், நானும் அவனும் ஒன்றாயிருப்போம். அல்லேலூயா. இன்றைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல நாம் எந்த காரியங்கள்ல நம்ம மனம் திரும்ப வேண்டுமோ அந்த காரியங்களை தேவனிடத்துல நாம் உபவாசத்தோடும் அழுகையோடும் புலம்பலோடும் நாம் அறிக்கை செய்து நாம் தேவனிடத்தில் கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு நாம் மனம் திரும்பி நான் மனம் திரும்பும்போது அவரும் திரும்புவார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அவர் அவரோடு இருந்த மோசேயினுடைய முகம் பிரகாசித்தது போல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நம்மளுடைய வாழ்க்கை பிரகாசிக்க போகிறது. ஹல்லேலூயா! கொண்டாடுவோம். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். God bless you.